அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காம்பினேஷனில் செமையான லஞ்சோ அல்லது டின்னருக்கோ இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ சம்மர் டைம் நிலாச்சோறு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாப்பாடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சில சாப்பாட்டுக்கு இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாருமே சூஸ் பண்ணுறது தேங்காய் சோறும் கருவாட்டு குழம்பும் Masi பொரியல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவாட்டு குழம்பும் தேங்காய் சோறும். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Kayal Samayal பகுதியை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் நல்ல பொடிசாக நறுக்கி வச்சிங்க. தக்காளியும் அதே மாதிரி நல்ல பொடிசாக நறுக்கி வச்சிங்க. பச்சை மிளகாய், கத்திரிக்காய், இறால் வந்து நம்ம வரட்டி வச்சுருக்கோம். ஸோ இறால் எவ்வளோ சேர்த்தாலும் அதுவும் ருசி கொடுக்கும். கருவாடு உங்களுக்கு எந்த கருவாடாக இருந்தாலும் அதை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிங்க. இப்போ நம்ம செய்ய போகிற கருவாட்டுக்கு தொண்டன் கருவாடு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட கருவாடு நீங்கள் எது வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். சுத்தம் செஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சிங்க. முள்ளெல்லாம் எடுத்துருங்க இருந்துச்சுன்னா. இப்போ இதை வந்து மண் சட்டிலேயோ அல்லது நம்ம குக்கர்லையும் தாளிக்கலாம். ஸோ இப்போ ஒரு நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டுட்டு ரொம்ப ருசி கொடுக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்கிட்டு இருப்போம். மீதி இருக்கக்கூடிய வெங்காயத்தோட தேவையான அளவுக்கு உப்பு, மாங்காய், காயல் கறி மசாலா பவுடர் அல்லது நீங்கள் குழம்புக்கு சேர்க்கக்கூடிய தனி மிளகாத்தூள், சாம்பார் பவுடர் அதெல்லாம் சேர்க்காதீங்க. இது கூட தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற அந்த ட்ரை ஃபிஷ்ஷு, கருவாடு, இறால், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். கருவாடை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான கருவாடாக இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட் மினிட்ல அலசி வச்சிட்டிங்கன்னா அது நம்ம குழம்புல போடும்போது கரையாமல் இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா கலவையை இதோட நம்ம சேர்த்தரலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ருசி கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ வெங்காயம், தக்காளி இது எல்லாமே ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். கருவாடு கூட நீங்கள் கத்திரிக்காய், மாங்காய், இது கூட இன்னும் விருப்பப்பட்ட காய்கறிகள், முருங்கைக்காய் அல்லது அவரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் கூட சில வீட்டில் சேர்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி விட வேண்டாம். ஏன்னா வெங்காயத்துலேயும் தக்காளியிலையும் அது தண்ணி விடுறதுனால நம்ம சாதாரணமாக தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதை அப்படியே வந்து சும்மா மூடியை போட்டு நம்ம ஒரு 5 to 10 minutes அதை குக் பண்ணுவோம். நல்லா குக் ஆகிட்டு இருக்கும்போதே தண்ணி விட்டுட்ருக்கோம்.
விடும்போது நம்ம தேவையான அளவுக்கு கோகோனட் மில்க், தேங்காய் பால், தலைப்பால் அல்லது ரெண்டாவது பால் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துங்க. இதோட ஒரு சின்ன சைஸ் புளியை தான் நம்ம சேர்க்குறோம். ரொம்ப நிறைய தண்ணி விட்டு புளியை பிசையாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கன்னா தான் குழம்பு வந்து நமக்கு நல்ல திக்காக இருக்கும். காய்கறியெல்லாம் வேகிற வரைக்கும் வச்சு எடுத்துட்டாலே போதும், சுவையான கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கருவாட்டு குழம்போடு நம்ம thengai sooru, அதுதான் வந்து ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். அதை தான் நம்ம இப்போ தேங்காய் சோறு எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். Masi யோட ரெசிபி நான் அடுத்தாப்பில் கொடுக்குறேன். தேங்காய் சோறும் நம்ம கருவாட்டு குழம்பும் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தேங்காய் சோறுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 கப் அரிசி, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அரிசிக்கு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இது தேங்காய் தலைப்பால் தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ரெண்டாவது பால் மூணாவது பால் உங்களுக்கு செஞ்சுட்டு மீதி இருந்துச்சுன்னா அந்த இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க நம்ம தேங்காய் பாலில் தான் இது செய்ய போகிறோம். இப்போ நல்ல அரிசி ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. நல்லா வடிகட்டிட்டு இப்போ 2 கப் அளவுக்கு அரிசிக்கு 4 கப்பு ப்ளஸ் 1 கப்பு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரைஸ் குக்கரில் வைக்கிறதுனால 1 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இது நீங்கள் எந்த சட்டியில் யூஸ் பண்ணாலும் இதே மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு முழு பூண்டை நல்லா தோல் எடுத்துகிட்டு எடுத்து வச்சிங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா சோறு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நார்மலாக நம்ம ரைஸ் குக்கரில் வைக்கிற மாதிரி வச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான thengai sooru ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இன்றைக்கி சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடில் செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து நம்ம தாளிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படியே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே அடுப்பில் வச்சு நம்ம ரெடியாக குக் பண்ணிடலாம். ஸோ இது சுவையான thengai sooru நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நமக்கு இப்போ சம்மர் டைம்ன்றதுனால நிலா சோறாக பீச்சுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். இல்லைன்னா சில பேர் வந்து பீச்சில் கருவாடெலாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது பழக்கம் கிடையாது. அவங்க மொட்டை மாடியில் எடுத்து வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். மதியான நேரத்து விருந்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.